நான் திமுக கூட சேர மாட்டேன், அதிமுக 4 பேர் இருக்காங்க, 4 பேரும் சரியில்லை அப்படின்னு 15 வருஷமாக கட்சி நடத்துறாரு. இப்போ கூட 2000 கோடி ரூபா தர்றோம், என் கூட சேர்ந்துக்க அப்படின்னு சொல்கிறாங்க. 2000 கோடி ரூபா தர்றோம், 100 சீட்டு தர்றோம், முதலமைச்சர் வேட்பாளராக நில்லு அப்படி கூட தான் சொல்கிறாங்க. அவர் என்ன சொல்கிறாருன்னா, 2000 கோடியை கொடுத்துட்டு என்கிட்ட 2 லட்சம் கோடி எதிர்பார்ப்பேன், நான் எவன் முதல்ல அடித்து கொடுக்குறது, எவன் முதல்ல அடித்து கொடுக்குறது?
ஆ ஆ.
அதாவது ஒரு சாதாரண விஷயம் என்னென்னா, எங்கள் அப்பா வந்து வீடு கட்டினார் ஒரு 40 வருஷத்துக்கு முன்னாடி. 30 வருஷத்துக்கு முன்னாடி கூடிய ஆற்று மண்ணை எவன் வேணும்னாலும் அள்ளி போய் வீடு கட்டிக்கிறலாம். அதே மாதிரி வந்து ஆற்றுலேருந்து மண் வர்றதுக்கு மாட்டுக்கு அந்த வண்டிக்கு மட்டும்தான் காசு தருவோம்.
ஆமாம்.
இப்போ மண்ணையும் சேர்த்து காசாக்கிட்டு, இந்த மண்ணை காசாக்குனது யார்?
காசாகி.
இங்கே இருக்கக்கூடிய மண் அள்ளுறதுக்கு இவனுக்கு உரிமை இல்லை.
ம்.
நீங்கள் அங்கே போய் ஒரு மூடை மண் அள்ளிட்டு வந்து இதை பூசிட முடியாது. ஆனால் இதை அள்ளக்கூடாதுன்னு சட்டம் போட்டது யார்?
ம்.
இந்த மண்ணை பூரா ஒருத்த மட்டும் அள்ளிக்கிறலான்னு சொன்னவன் யார்? குளத்துல தண்ணி குடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த குளத்தையும் ஆட்டை போட்டது யார்?
ஆ.
இப்போ நாங்கள் வந்து முன்னாடி ஏதோ கல்யாணமோ காது குத்தோ இல்லை வீட்டில் ஏதோ ஒரு கேதமாகி போச்சுன்னா ட்ரம்மு நிறையா தண்ணியை பிடிச்சி வச்சு அந்த விசேஷத்தை முடிப்போம்.
ஆமாம்.
இப்போ தண்ணி வர மாட்டேங்குது. ஆனால் போன் போட்டோன்னா தண்ணி வந்துடுது காசுக்கு.
அதில் வந்துருக்கு, காசுக்காக வந்துருக்கு.
அப்போ நாங்கள் 10 அடிக்கு போர் போட்டாக்கா உடனே கண்டுபிடிச்சி எங்களுக்கு கேஸு போடுற நாய் அவனுக்கு 5000 அடிக்கு போர் போடுற அளவுக்கு உரிமையை கொடுத்தது யார்?
ஆ.
ஒட்டுமொத்த வீட்டுக்கு வர்ற தண்ணியை உறிஞ்சி ஒருத்தி வச்சுக்கிறியா கேனில், அவனுக்கு போன் போட்டோன்னு தண்ணி வந்துடுது.
ஆமாம், ஒரே இடத்துல குடிக்கிறது.
அப்போ இதையெல்லாம் வந்து பொதுவான சொத்து இருக்குல்ல, பொதுவான சொத்தை பூரா அரசு சொத்து அப்படின்னு சொல்லி அரசாங்கத்துக்கு மாற்றி அப்புறம் அதுக்குள்ளே டெண்டர் விட்டு அதை ஒருத்தருக்கு கொடுத்து,
அவன் அவன் ஆட்டை போட்டு.
இது எதுக்கு இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்யறாங்க? அவர் நிறைய பேசுவார். நீங்கள் செல்ஃபோனில் வந்து அவர் பேசுறது பூரா வரும், டிவியில் என்றைக்குமே போட மாட்டாங்க. ஏன்னா அவனும் களவாணி போயிறேன், இவனும் களவாணி போயிறேன். அவன் வந்தாலும் சாராயம் விற்பேன், இவன் வந்தாலும் சாராயம் விற்பேன், அவன் வந்தாலும் கொள்ளையடிப்பேன், இவன் வந்தாலும்.
சாராய வித்து தானே இப்ப பூரா குடும்பம் பூரா அழியுது.
இப்போ பூரா தமிழ்நாட்டில் வந்து கல்லு கடையை திறங்க அப்படின்ட்டு இவர் போராட்டம் பண்ணுறாரு.
இதை விற்று தானே இப்போ குடும்பத்தவே அழிச்சுட்டாங்க.
கல்லு கடையை திறக்கக்கூடாது, அது சாப்பிட்டா போதை அப்படின்ட்டு இவங்க சொல்கிறாங்க.
ஆ, அப்புறம் இது என்னது?
இது என்ன போதை தேரும்?
இது என்னடா அப்படின்னு கேட்டோம்னா,
கொலரா.
ஆ.
இது என்ன அதைத்தே கேட்குறாரு.
கொலருது.
கல்லு கடையை சாப்பிட்டா அவன் எவ்வளோ லிட்டரு சாப்பிட்டாலும் மிஞ்சி போனால் 2 லிட்டருக்கு மேலே சாப்பிட முடியாது. அது 25 25 50 ரூபாயில வேலை முடிஞ்சு போயிடும். 500 ரூபாய்க்கு சம்பளத்துக்கு போகிறவன் 100 ரூபாய் செலவழிச்சு 400 ரூபாய் பொண்டாட்டிக்கிட்டேயோ பிள்ளைகிட்டயோ கொடுத்துருவியான்.
முத இவத்தே ஒழிக்கணும்.
உங்ககிட்ட அந்த சாராயத்தை குடிச்சா நீ 16 ரூபாய்க்கு தயாரித்த சாராயத்தை கிட்டத்தட்ட 200 ரூபாய்க்கு விற்கிற. அவன் சாப்பிட்டு போதையிலட்டு மறுபடியும் 3 பாட்டில் அடிச்சு போட்டு தெருவில் கிடக்கான்.
ம்.
அவனை சாராயம் குடிக்க வச்சு தெருவில் படுக்க வச்சுட்டு கடைசியில் அவன் பொண்டாட்டிக்கு நீ 1000 ரூபா தர்ற, அவன்கிட்ட தினம் 500 ரூபாய் பிடிங்கிற. 500 ரூபா பிடிங்கன்னா மாதத்துக்கு 15,000 ஆகுது. அவன் பொண்டாட்டிக்கு வந்துக்கிட்டு இந்தா உனக்கு 1000 ரூபா தர்றேன் அப்படின்ட்டு இப்படி அதாவது ஒரு கேவலமான சட்டத்திட்டங்களெல்லாம் போடுறாங்க.
ஆமாம்.
அவங்க பார்த்து வந்து எது வேணாலும் செய்யலாம். கொலை நடந்தால் உடனே கண்டுபிடிக்கலாம், கொள்ளை அடித்தா உடனே கண்டுபிடிக்கலாம். இப்போ சும்மா போய் இந்த மாதிரி ரோட்டில் ஹெல்மெட்டு போடாமல் போட்டால் எங்களை பிடிச்சா நியாயம் இருக்குது.
முத இந்த சாராயத்தை ஒழிக்கணும். இந்த 1000 ரூபாய் வேணாம். முத இதெல்லாம் ஒழிச்சாத்தே நல்லாயிருக்கும்.
ஆமா.
இவங்க என்ன செய்கிறாங்க, நடுவில் காய்கறி மார்க்கெட்டில் வந்து நின்றுக்கிட்டு ஹெல்மெட் போடாமல் வர்ற, ஹெல்மெட் போடாமல் வர்றேன்னு பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இவ்வளவு கொடுமையெல்லாம் நடக்குது. இது எல்லாமே அரசாங்கம் சொல்லாமல் நடக்காது. அதாவது உட்கார்றவன் நல்லா உட்காந்தாக்கா அந்த வேலை பார்க்குறவன் நல்லா வேலை பார்க்குற மாதிரி நீயே கோடி கோடியாக கொள்ளையடிக்கிற, அப்புறம் உனக்கு கீழே இருக்கிற லட்ச லட்சமாக கொள்ளையடிக்கிறதால செய்வியா?
ஆமா, ஆமா.
10,000 ரூபா சம்பளம் வாங்குற கவுன்சிலர் எதுக்கு 10 லட்சம் செலவழிச்சு அந்த பதவிக்கு வர்றாருன்னா ஒரு கோடி ரூபாய் அடிச்சுக்கிடலாம்.
ஆகட்டும், இவனால இது நல்லதே நடக்கட்டும் நாட்டுக்கு.
அவர் இப்போ முடிய வந்து 15 வருஷம் ஆச்சு. 15 வருஷமாக தனியாகத்தே நிற்கிறாரு. மொதல் வந்து 4 லட்சம் ஓட்டு வாங்கினார், கேவலமாக பேசுனாங்க. அதுக்கப்புறம் 12 லட்சம் ஓட்டு வாங்கினார், கேவலமாக பேசுனாங்க. அப்புறம் 17 லட்சம் ஓட்டு வாங்கினார், கேவலமாக பேசினாங்க. இந்த தடவை 36 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கு. அவர் என்ன சொல்கிறாரு, என்னைய நம்பி ஓட்டு போட்டான்ல அவனுக்கு நான் உண்மையாக இருந்துட்டு போகிறேன், நான் உன்னையே எதுக்குறதுக்கு அவன் கூட அவன் எதுக்குறது.
அவ்வளோதான்.